எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்டெலிஜென்ஸாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு விளையாடுறதுக்காக ஒரு ப்ளே கிரவுண்ட் இல்லை. அவங்க ஊக்கப்படுத்துறதுக்காக யாருமே எதுவும் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க மாட்றாங்க. கபடியாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பால் இருக்கட்டும், எங்கள் ஏரியாவில் இருக்க பசங்களுக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்குது. அதுக்காக நாங்கள் ஃபுட்பால் கிரவுண்டு செப்பரேட்டாக ஒரு கோச் ஹையர் பண்ணி அவங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசி ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்காக நாங்கள் ஹெல்ப் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டு சொந்த வீட்டில் எங்கள் சொந்த அண்ணனே இந்த பிரச்சனைனால ரொம்ப அடிபட்டு இருந்தார். அதனால எனக்கு ஐடியா இருக்குது, இது எவ்வளோ இம்பேக்ட் கொடுக்கும் ஒரு ஃபேமிலியோட அவங்க குடும்ப மனநல பாதிக்க நிலைமையில வரும். ஸோ இதனால் நாங்கள் ரீஹாப் சென்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களோட ஒரு நல்ல ஹெல்த்துக்காக நாங்கள் அறிவுரை கொடுப்போம். வீட்டுக்கு வீட்டுக்கு நாங்கள் சோலார் சிஸ்டம் அமைக்கப்படும். எதனாலனா இந்த சோலார் சிஸ்டம் வந்து காலையில் நம்ம வெதர் கண்டிஷனை பொறுத்து அது சார்ஜ் ஆகும், நைட்டில் அது யூஸ் ஆகும். ஸோ உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில்லு கம்மி ஆகிறதுக்காக இந்த சோலார் சிஸ்டமை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பிளானில் இருக்கோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவிலேருந்து குப்பை அள்ளுற வேலையில் நிறையா பேர் போகிறாங்க. அந்த வேலை வந்து ஹெல்த்துக்கு எவ்வளோ ரிஸ்க்குன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்காக நாங்கள் எல்ஐசி பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் ஏரியாவில் நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்காங்க, பூக்கன்ற பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்காக நிறைய ஐடியா இருக்குது. அதனால் அவங்களுக்கு பிஸ்னஸ் ஊக்கத்தொகைக்காக நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம். இப்போ இருக்க யங்ஸ்டரு அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களோட பசங்களோட ஃப்யூச்சரை பற்றி யோசித்து நீங்கள் சிந்திச்சு ஓட்டு போடணும். ஒரு குவார்ட்டரோ ஒரு பிரியாணியோ ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபான்னு கொடுக்கறது ஒரு 2 நாளில் அது உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. கடந்த 25 ஆண்டாக இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓட்டுக்கு காசு நீங்கள் வாங்குறீங்கன்னா அதோட கேவலமான விஷயம் எதுவும் இல்லை. மனசாட்சி பிரகாரம் சொல்கிறேன், சிந்திங்க, யோசிங்க, 2 செகண்ட் யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது? இந்த காசு குடி பிரியாணி உங்க இந்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை. உங்களோட ஹெல்த் தான் இதனால ப்ராப்ளத்தில் இருக்கும். நீங்கள் யோசித்து சிந்திச்சு ஓட்டு போட்டால் உங்களுக்கு நல்லது பண்ணணும். அதனால தான் நான் இங்கே இருக்கிறேன், டெஃபினட்டாக பண்ணுவேன். நீங்கள் சேஞ்சஸ் மாற்றத்தை பார்ப்பீங்க இந்த 2025 எலெக்ஷனில். நான் வரேன், உங்களுக்காக நல்லது பண்ணுறேன். இந்த ஏரியாக்காரன், படித்தவன், எனக்கு எல்லாம் தெரியும். வணக்கம், நன்றி.